இந்த வீடியோவில் நாம் இந்த வருட பட்ஜெட்டில் தமிழ்நாட்டில் பிரதான திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கீடு எப்படி பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம். இது எல்லாமே கோடியில் நம்ம சொல்ல போகிறது. கலைஞர் மக மகளிர் உரிமை திட்டம் ரூபாய் பதிமூணு பதிமூணாயிரத்தி எட்நூற்றி ஏழு கோடி. தமிழ் புதல்வன் ரூபாய் நானூற்றி இருபது கோடி. எம்ஜிஆர் சத்துணவு திட்டம் ரூபாய் ரெண்டாயிரத்தி அறுநூற்றி ரெண்டு கோடி. முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதியுதவி திட்டம் ரூபாய் ஆயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு கோடி. மெட்ரோ ரயில் இரண்டாவது கட்டம் ரூபாய் நாலாயிரத்தி எட்நூற்றி ஏழு கோடி. புதுமை பெண் திட்டம் ரூபாய் நானூற்றி இருபது கோடி. முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் ரூபாய் ஆறுநூறு கோடி. ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி பணிகள் திட்டம் ரூபாய் மூவாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தாறு கோடி. முதியோர் விதவை ஓய்வூதியம் ரூபாய் ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பத்தாறு கோடி. பொது விநியோக திட்டத்துக்கு மானியம் ரூபாய் பதினாலாயிரம் கோடி. கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டம் ரூபாய் ரெண்டாயிரம் கோடி. கலைஞரின் கனவு இல்லம் ரூபாய் ஆயிரம் கோடி. சிங்கார சென்னை டூ பாயிண்ட் ஓ ரூபாய் எட்நூற்றி ஐம்பது கோடி. நான் முதல்வன் ரூபாய் நூற்றி ஐம்பது கோடி. விரிவான மருத்துவ காப்பீடு திட்டம் ரூபாய் ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தோரு கோடி. விலையில்லாத வேட்டி சேலை திட்டம் ரூபாய் அறுநூற்றி எழுபத்தி மூணு கோடி. பல்கலைக்கழகங்களுக்கு மானியங்கள் ரூபாய் ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தெட்டு கோடி. காமராஜர் கல்லூரி மேம்பாட்டு திட்டம் ரூபாய் அறுநூறு கோடி. பள்ளி குழந்தைகளுக்கு கல்வி உபகரணங்கள் ரூபாய் ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூத்தாறு கோடி. Thank you.